ஹாய், இப்போ வந்து ஒரு சே சேமியா பாயாசம் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்துட்டு சேமியா ரெண்டு பேக்கெட் சேமியா எடுத்துருக்கிறேன். அப்புறமா வந்து கொஞ்சம் தேவையான அளவு முந்திரி, திராட்சை, ஏலக்காய் ஒரு நாலஞ்சு எடுத்துக்கலாம். அப்புறமா வந்து ஜவ்வரிசி ஊற வச்சுருக்கிறேன். ஜவ்வரிசி இந்த மாதிரி ஊற வச்சு வச்சுக்கணும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டுக்கிறேன். கடாய் பற்ற வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் சூடானோடனே முந்திரி போட்டுக்கலாம். முந்திரி போட்டிருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ முந்திரி போட்டுக்கோங்க. எங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நாங்கள் போடுறோம். ஸ்டவ் சிம்மில் வச்சுக்கணும். முந்திரி இந்த வரை இந்த அளவுக்கு வறந்தா போதும். இப்போ திராட்சை போட்டுக்கலாம். திராட்சையும் இதோடு சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். திராட்சை வந்துட்டு நல்லா இந்த மாதிரி ஃப்ரை ஆயிடுச்சு எண்ணெயில். இப்போ வந்து நம்ம சேமியாவை போட போகிறோம். சேமியாவை இதோடு சேர்த்து வறுத்துக்கணும். நீங்கள் வறுத்த சேமியா வச்சுருந்தீங்கன்னா வறுக்க தேவையில்லை. நாங்கள் வறுக்காதது சேமியா வச்சுருக்குறோம், அதனால நாங்கள் வறுத்துக்கிறோம். பாருங்க, இப்போ சேமியா வந்து இந்த மாதிரி வறுந்துடுச்சு. எல்லாமே வந்து எண்ணெயில் போட்டு மொத்தமாக வறுத்துட்டுக்கிறோம் நாங்கள். வறுத்துட்டு இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போது சேமியாவுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி வச்சுருக்கிறேன். நான் பால் ஊற்ற மாட்டேன், நெய்யும் இதில் ஊற்ற போகிறதில்ல. வெறும் தண்ணி வச்சுட்டு இதில் தான் நான் சேமியா பாயாசம் பண்ண போகிறேன். இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா கொச்சிட்ட பிறகு என்ன நான் போடுறேன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா இந்த மாதிரி கொச்சிடுச்சு. கொச்சிட்ட பிறகு ஜவ்வரிசி ஊற வச்சுக்கிறது இதில் போட்டுக்கலாம்.
இந்தா இங்கே வச்சுக்க வச்சுக்கோ.
இப்போ இந்த ஜவ்வரிசி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொஞ்சம் வெந்துட்டோம். வெந்துட்டு பிறகு நெக்ஸ்ட்டு என்ன போடுறேன்னு பார்க்கலாம். ஜவ்வரிசி இந்த மாதிரி வெந்தால் போதும், ரொம்ப வேகிறது வேணால், அப்புறமா கொஞ்சம் கொல கொலன்னு ஆகிடும். இப்போ வந்து சேமியாவை வறுத்து வச்ச சேமியாவை இதில் போட்டுக்கலாம். சேமியா கூடவே ஒரு நாலு ஏலக்காய் தட்டி போட்டுக்கலாம். வந்து ரொம்ப நேரம் சேமியா வேக வைக்கிற கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் சேமியா வெந்துட்டால் போதும். இப்போது சேமியா பாயாசத்துக்கு இப்போ வெல்லம் வந்துட்டு காசிட்டு வச்சுருக்கிறேன் நான். ஏன்னா மண் இருக்குன்ட்டு அந்த வெல்லம் தண்ணியை இதில் அப்படியே ஊற்றிக்கலாம். சர்க்கரை வேணுன்றவங்க சர்க்கரை போட்டுக்கோங்க. எங்களுக்கு சர்க்கரை இல்லை, அதனால் நாங்கள் வெல்லம் போட்டுக்கிறோம் இதில்.
இதில் வந்து தேங்காய் கொஞ்சம் மிக்சியில் போட்டுட்டு இதில் போட்டிருக்கிறேன், அது நான் காமிக்கல. உங்களுக்கு தேங்காய் இதில் போடணுன்னா கூட தேங்காய் மிக்சியில் போட்டு போட்டுக்கோங்க. இதில் வந்து சேமியா பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் நல்லா இது வெல்லம் ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கொதி வந்த பிறகு ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட்லாம். ம் இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வெல்லம் சேமியா பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களே ட்ரை பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். பாய்.